ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், INM இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டெஸ்ட் ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் முக்கிய தலைவர்கள் மட்டும் பெண்டிங் இருந்ததுங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் வேலை பளு காரணமாக வந்து அது பெண்டிங்கில் இருந்தது. இப்போ அந்த கொஸ்டினை முடிச்சதால் என்ன பண்ணுறோம், இன்றைக்கி அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட inm நம்ம என்ன பண்ணிட்டோம், 99% நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஓகேங்களா? இந்த 1% எங்கன்னா விட்டுருக்கலாம், ஆனால் 99% உங்களுக்கு வந்து inm நான் கவர் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட்டாக inmல ஒரு கேள்வி கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்ன பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யார்? ஸோ இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வந்தே மாதரம் பாடலை வந்து பாடியவர் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வியை கேட்டிருந்தேன். ஸோ இதுக்கான ஆன்சர் யாருன்னா ஜேபி கிருபாலினி. ஓகேங்களா? ஸோ டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஜேபி கிருபாலினி தான் என்ன பண்ணியிருப்பார், வந்தே மாதரம் அப்படின்ற பாடலை வந்து என்ன பண்ணியிருப்பார், பாடியிருப்பாருங்க. எப்போ நம்ம வந்து சுதந்திரம் அடைந்த போது 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அடைந்த போது இவர் தான் வந்து அந்த பாடலை பாடியிருப்பார். ஸோ ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவர்ண கொடியை ஏற்றிருப்பார். மூவர்ண கொடி ஏற்றது யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் மூவர்ண கொடி வந்து ஏற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ ராஜாஜியை பொறுத்தவரையிலும் சுதந்திர இந்தியாவோட முதல், பாருங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் மற்றும் இறுதி இந்திய கவர்னர் ஜெனரல் யாருன்னா நம்ம ராஜாஜி தான். ஓகேங்களா? அதே போல் முதல் பிரதமர் யாருன்னா அவரும் ஜவஹர்லால் நேரு தாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர், இறுதி கடைசி தலைமை ஆளுநர் மவுண்ட் பேட்டன் பிரபு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஸோ செங்கோட்டையில் வந்து ஜவஹர்லால் நேரு கொடியேற்றிருப்பார். இதெல்லாம் இது சார்ந்த அந்த தகவல்கள். ஓகேங்களா? சரிங்க, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வாங்க கைஸ். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த அளவுக்கு வந்து இந்த உங்களை பற்றி தெரிஞ்சு வச்சிங்கன்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது டாக்டர் பிஆர் அம்பேத்கர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சிலபஸில் டாக்டர் பிஆர் அம்பேத்கர் தான் முதல்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்கள். முதல் கேள்வி, ஏப்ரல் 14 1800. ஓகேங்களா? சாரிங்க, டைப்பிங் மிஸ்டேக். சாரி கேஸ், நான் முதல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ கொஸ்டின் எடுக்கிறப்ப சில வேர்ட்ஸ் டைப்பிங் மிஸ்டேக்ஸ் ஆயிருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே வந்து சில மிஸ்டேக்ஸ் வருது. அப்படியே நம்ம வந்து சாதாரண ஆளுங்க. ஸோ கொஞ்சம் சில மிஸ்டேக்ஸ் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி, ஏப்ரல் 14 1891 மக்காவு என்னும் ஊரில் பிறந்தார். அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் ஆவார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அரசியலமைப்பின் சிற்பி, நவீன மனு என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க நான் வாசிக்கிறப்பவே. ஆமாங்க, அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 14 1891ஆம் ஆண்டு மக்காவு அப்படின்ற இடத்துல தான் இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது கரெக்டு தான்.
அடுத்து ரெண்டாவது கூற்று பார்க்கலாம் பாருங்க. அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர். ஆமாங்க. ஸோ அரசியலமைப்போட வரைவு குழுவோட தலைவராக தான் யார் அமைக்கப்பட்டிருப்பார்? நம்ம டாக்டர் BR Ambedkar வந்து அமைக்கப்பட்டிருப்பார். நம்மளுக்கு அது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ எப்போ வரைவு குழு அமைச்சிருப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். எப்போ வரைவு குழு அமைச்சிருப்பாங்க? ஆகஸ்ட் 29 1947. ஆகஸ்ட் 29 1947 வரைவு குழு அமைச்சிருப்பாங்க. இவர் திருப்பி எப்போ சமர்ப்பிச்சிருப்பார்? பிப்ரவரி 21 1948 வந்து இவர் சமர்ப்பிச்சிருப்பார். இதை சார்ந்த தகவல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் ஜவஹர்லால் நேருவோட தலைமையில் அமைக்கிறப்போ இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சராக வந்து இவர் தான் இருந்திருப்பாருங்க. ஸோ அரசியலமைப்பு உருவாக்கந்தால இவர் என்ன பண்ணுறாங்க? அரசியலமைப்பின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு, அரசியலமைப்பின் சிற்பின்னு அழைக்கப்படுறாரு, நவீன மனுன்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இங்கே அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மகாபரி நிர்வான் திவாஸ் என அனுசரிக்கப்படுவது எது? ஸோ எந்த டேட்டில் வந்து மகா நிர்வான் திவாஸ் வந்து அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். எப்போங்க? டிசம்பர் 6. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டிசம்பர் 6 தான் என்னவா கொண்டாடுறாங்கன்னா மகாபரி நிர்வான் திவாஸ். ஓகேங்களா? ஏன்னா அம்பேத்கரோட அந்த நினைவு தினத்தை தான் எப்படி கொண்டாடுறாங்க? மகாபரி நிர்வான் திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின். டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு. டாக்டர் BR அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து வழங்கினாங்க அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். நேரத்துக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1990ங்க. ஓகேங்களா? ஸோ 1990 தான் என்ன பண்ணியிருப்பாங்க? டாக்டர் BR அம்பேத்கருக்கு வந்து என்ன வாங்கியிருப்பாங்க? பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? 1990. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அம்பேத்கர் சார்ந்த தகவல்கள் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். 1990 தான் அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின், அம்பேத்கர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. மூக் நாயக் எனும் பத்திரிகையை தோற்றுவித்தார். பகிகித்ரிக் இடாகரிணி சபையை தொடங்கினார். 1937 சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கினார். 1947 பட்டியலினத்தவர் கூட்டமைப்பை தொடங்கினார். சூப்பர் கைஸ், இதில் டி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே சரிங்க. மூக் நாயக் அப்படின்ற அமைப்பை வந்து இவர் தான் தொடங்கியிருப்பார். ஸோ மூக் நாயக் அப்படின்னா இந்த தாழ்த்தப்பட்டவங்களுக்காக அவங்களுக்கு வந்து வாய் பேச முடியாதவர்கள் சபை அப்படின்ற ஒரு சபையை வந்து என்ன பண்ணியிருப்பார்? ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தாழ்த்தப்பட்டவர்களோட அந்த கொடுமைகளை எதிர்த்து என்ன பண்ணியிருப்பார்? ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா?
அதே போல் ஹிடாகிரினி சபை அப்படின்ற சபையும் இவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதே போல் 1937 சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்ற கட்சியை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து ஆரம்பிச்சிருப்பார். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ 1947 வந்து இவர் பட்டியலின கூட்டமைப்பு உருவாக்கியிருக்க மாட்டார். 1942ங்க. ஓகேங்களா? அப்போ 1942ன்னு வந்திருக்கணும். இங்கே 47 அப்படின்றது வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ மூக் நாயக் அப்படின்ற பத்திரிகை இவர் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இது வந்து பத்திரிகை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஹிடாகிரினி அப்படின்ற சபையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 1937 தொழிலாளர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. 1942 பட்டியல் இனத்தவருக்கான ஒரு கூட்டமைப்பை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து நம்ம சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா பகத்சிங் தான் இருப்பார். ஓகேங்களா? நம்ம பகத்சிங் சார்ந்த தகவல் பார்க்கலாம். டெல்லியில் உள்ள மத்திய சட்டமன்றத்தின் மீது பகத்சிங்குடன் சேர்ந்து வெடிகுண்டு வீசிய நபர் யார்? ஸோ டெல்லியில் என்ன இருக்குதுங்க, அந்த மத்திய சட்டமன்றத்தின் மீது என்ன பண்ணியிருப்பாங்க, வெடிகுண்டு வீசியிருப்பாங்க. அப்படி பகத்சிங்காவோட சேர்ந்து அந்த வெடிகுண்டு வீசிய அந்த நபர் யார்? சூப்பர், யாருங்க? பட்டு கேசவர் தத். ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பட்டு கேசவர் தத் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா, யாரா கூட சேர்ந்து, நம்ம பகத்சிங்காவோட சேர்த்து ஏப்ரல் 8 1929 என்ன பண்ணியிருப்பாங்க, மத்திய சட்டமன்றத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, பாம்பு அடிச்சிருப்பாங்க. ஆனால் யாரும் இல்லாத இடத்த தான் வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு வர்த்தக மசோதா வந்து அப்போ பிரிட்டிஷ் கொண்டு வந்திருக்கும். ஸோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பட்டு கேசவர் தத் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பகத்சிங் மற்றும் நண்பர்களால் சாண்டர்ஸ் கொல்லப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? இங்கே நண்பர்கள்னு வரணுங்க, டைப்பிங் மிஸ்டேக். பகத்சிங் மற்றும் நண்பர்களால் சாண்டர்ஸ் வந்து கொல்லப்பட்ட ஆண்டு. சூப்பர், 1928ங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1928 தான் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டர்ஸ் வந்து கொலை பண்ணியிருப்பார். ஏன்னா அந்த சாண்டர்ஸ் அப்படின்றவர் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம அந்த போராட்டத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராயை வந்து அடிச்சே வந்து கொண்டு இருப்பாங்க. அதுக்கு பழி வாங்குற மாதிரி தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் பகத்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாண்டர்ஸ் அப்படின்றவர் வந்து கொலை பண்ணியிருப்பார். ஆனால் ஏ ஸ்காட் அப்படின்றவர் தான் வந்து அங்கே கொலை செய்யப்படணும். தவறுதலாக என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சாண்டர்ஸ் வந்து சாவடிச்சிட்டு இருப்பாங்க 1928. ஓகேங்களா? ஸோ இதுக்கான கொலை வழக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் இரண்டாவது லாகூர் சதி வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட சேர்ந்து ராஜகுரு, சுகதேவ், நம்ம ஜிதேந்திரநாத் தாஸ் அப்படின்ற ஒரு 21 பேரோட சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. சிறையின் பாரபட்சம் காரணமாக 64 நாட்கள் உண்ணாவிரதம் மரணம் அடைந்தவர். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ சிறையின் பாரபட்சம் காரணமாக 64 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மரணம் அடைந்தவர். சூப்பர், யாருங்க? ஜெகேந்திரநாத் தாஸ். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இந்த சாண்டர்ஸ் கொலை வழக்கில் என்ன பண்ணுவாங்க, ராஜகுரு, சுகதேவ், ஜெகேந்திரநாத்தோட சேர்த்து 21 பேரை வந்து என்ன பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமமற்ற போக்கு வந்து நடைபெறும். ஸோ அதை கண்டித்து என்ன பண்ணுவார், 64 நாட்கள் உண்ணாவிரதம் வந்து சிறையிலே இவர் வந்து இறந்துருவார். ஓகேங்களா? அப்போ ஜெகேந்திரநாத் தாஸ் தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து இரண்டாவது லாகூர் சதி வழக்கிற்காக பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஜெகேந்திரநாத் தாஸும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் தான் என்ன பண்ணிடுறாரு, உண்ணாவிரதம் இருந்து இறந்துறாரு இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க 3 பேரையும் வந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கில் போடுறாங்க. அப்போ இவங்க தூக்கில் போடப்பட்ட அந்த நாள் தான் வந்து நம்ம கேட்குறோம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? மார்ச் 23 1931ங்க. ஓகேங்களா? ஸோ மார்ச் 23 1931 தான் அவங்க என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, தூடு போட்டப்பட்டிருக்காங்க. எப்போ இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்கன்னா 1930. ஸோ இருப்பாங்க 1930 அக்டோபர் 7 அன்றைக்கி தான் இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க. எப்போ தூக்கில் போட்டிருப்பாங்கன்னா மார்ச் 23 1931 தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து தூக்கில் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. எங்கன்னா லாகூரில் தான் வந்து இவங்க காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, தூக்கில் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? லாகூர் சிறையில். அடுத்து இன்குலாப் சிந்தாபாத் என்பதன் பொருள் யாது? என்னதுங்க? இன்குலாப் சிந்தாபாத் என்பதன் பொருள் யாது? சூப்பர். என்னதுங்க? புரட்சி ஓங்குக. சீதாங்க இதுக்கான ஆன்சர். இன்குலாப் சிந்தாபாத் அப்படின்றது பகத்சிங்கோட ஒரு வீர முழக்கம். ஸோ இது என்ன பண்ணுறாங்க, இதனோட தமிழாக்கம் என்னன்னா புரட்சி ஓங்குக அப்படின்றதாங்க இதனோட ஆட்சி பொருள். ஓகேங்களா? புரட்சி ஓங்குக. அடுத்து பாரதியார் சார்ந்த தகவலுடன் தொடர்பற்றது எது? பாருங்க பாரதியார். அடுத்து நம்ம பார்த்தோம்னா சிலபஸில் பாரதியார் தான் இருப்பார். ஸோ அவர் சார்ந்த தகவலோட தொடர்பற்றதுன்னு பார்க்கலாம் பாருங்க. எட்டயபுரத்தில் டிசம்பர் 11 1882 பிறந்தார். 1907 தமிழ் வார பத்திரிகையான சுதேசிமித்திரனில் ஆசிரியரானார். பாலபாரதம் என்னும் ஆங்கில பத்திரிகை நடத்தினார். 1918 கடலூரில் கைது செய்யப்பட்டார். சூப்பருங்க. பி தாங்க தவறாக இருக்குது, மீதி எல்லாமே கரெக்டுங்க. ஓகேங்களா? ஏன்னா எட்டயபுரத்தில் 1882 தான் பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ 1907 வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்தியா அப்படின்ற பத்திரிகையோட ஆசிரியராக மாறி இருப்பாருங்க. சுதேசமித்திரனில் என்னதுங்க? இந்தியா. ஏன்னா சுதேசமித்திரருக்கு துணை ஆசிரியராக தான் வந்து இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஏன்னா அது வாவேசு ஐயரோடது. அது என்ன பண்ணுவார், துணை ஆசிரியராக தான் வந்து இவர் வந்து இருந்திருப்பாருங்க. சரிங்க. ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் சுதேசமித்திரன் பத்திரிகை ஆரம்பிச்சிருப்பார். அதில் துணை ஆசிரியராக தான் யார் இருந்திருப்பார், இவர் இருந்திருப்பார் 1904 ஓகேங்களா? சுதேசமித்திரனில். அப்புறம் தான் 3 வருஷம் கழிச்சு வந்து 1907 வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பார், இந்தியா அப்படின்ற பத்திரிகை வந்து வாரப்பத்திரிகை வந்து ஆரம்பிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்தியா அப்படின்றது என்ன பத்திரிகை அப்படின்னு ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அது வந்து ஒரு வாரப்பத்திரிகை, அதனால ஞாபகம் வச்சுங்க. பாலபாரதம் எனும் ஆங்கில பத்திரிகையை நடத்தினார். ஆமாங்க. ஸோ பாலபாரதம் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் பத்திரிகை வந்து இவர் நடத்திருப்பார். கரெக்டு தான். 1918 அவர் என்ன பண்ணியிருப்பாங்க, கடலூரில் வந்து இவர் அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவரோட பாடலுக்கு தடை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருப்பார், பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு போய் அங்கே கொண்டு நாள் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் கடலூருக்கு இருக்கிறப்ப வந்து பார்த்தா அங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வஉசியுடன் தொடர்பற்றது எது? வஉசியுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸில் வஉசி தான் இருப்பார். ஸோ வஉசியோட தொடர்பற்றது எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஒட்டப்பிடாரத்தில் செப்டம்பர் 5, 1872 பிறந்தார். தூத்துக்குடி முதல் கொழும்பு இடையே சுதேசி கப்பல் போக்குவரத்தை தொடங்கினார். SS Gallia, SS Lao எனும் 2 நீராவி கப்பல்களை வாங்கினார். தேச துரோகம் குற்றம் சாட்டப்பட்டு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சூப்பர், நான் ஒன்று ஒன்றா சொல்லணும் பாருங்க. ஒட்டப்பிடாரத்தில் செப்டம்பர் 5, 1872 தான் பிறப்பார். கரெக்டு தாங்க. தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை என்ன பண்ணுவார்? சுதேசி கப்பல் போக்குவரத்து வந்து ஆரம்பிச்சிருப்பார் சுதேசி அந்த போராட்டத்தில். கரெக்டு தான். அதுக்காக என்ன பண்ணியிருப்பார்? SS கலியா மற்றும் SS Lao அப்படின்ற 2 கப்பல்களையும் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, வாங்கியிருப்பார். இவர் முழுசாக வந்து அரசியல் ஈடுபட்டது வந்து பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை 1905 தான். ஸோ அதனோட எதிர்வினா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாருங்க. ஓகேங்களா? இவருக்கு தேச துரோகம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும், கரெக்டு தான். ஆனால் 40 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ராஸ்பிகாரி கோஷை ரிலீஸ் பண்ணதை கொண்டாடுறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, 20 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. அது பத்தாமல் ஆங்கில அரசை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணதுக்காக ஒரு 20 ஆண்டுகள் சேர்த்து என்ன பண்ணியிருப்பாங்க, 40 ஆண்டுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை, இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது யாருக்குன்னு கேட்டிருக்காங்க. யாருங்க? வஉசிக்கு தான் வந்து இரட்டை ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதில் தான் அவர் செக்கு எடுக்கிறதெல்லாம் வந்து பண்ணியிருப்பார். அங்கே தான் என்ன பண்ணியிருப்பார், தொல்காப்பியத்தை படுத்தி அந்த தொல்லையெல்லாம் பறந்தேன் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். அதெல்லாம் அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. சிதம்பரம் பேச்சை கேட்டால் சத்த பிள்ளையும் உயிர் தெழும் என கூறியவர். சிதம்பரம் பேச்சை கேட்டால் சத்த பிள்ளையும் உயிர் தெழும் என கூறியவர். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏஎம் பின்கே. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க அந்த 40 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுப்பார் இல்லையா? ஸோ இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த அந்த ஆங்கில அதிகாரி தாங்க ஏஎம் பின்கே. ஓகேங்களா? அவர் தான் என்ன சொல்லுவார், இப்போ அந்த வஉசியோட பேச்சை கேட்டால் சத்த பிள்ளை கூட என்ன பண்ணும், உயிர் தெழுந்து எழுந்து வந்துரும்பா, அந்தளவுக்கு வீரமாக பேசக்கூடிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஏஎம் பின்கே தான் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அவர் செக்கிழுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோவை மற்றும் கண்ணனூர் சிறையில் வந்து செக்கு இழுத்திருப்பார். அதை அப்படியே சைடில் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சுப்பிரமணிய சிவாவுடன் தொடர்பற்றது எது? சுப்பிரமணிய சிவாவுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்க, இங்கே உங்கள் ஒரு பாயிண்ட் பண்ண ஞாபகம் வச்சுங்க. ஸோ 1908 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வஉசிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு தொடர்ந்து வழக்கு போயிட்டுருக்கும். அதுக்கு வந்து சாட்சி யார் கூறியிருப்பார்னா பாரதியார் கூறியிருப்பாருங்க. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கு சாட்சி கூறியவர் யாரானா பாரதியார் தான் வந்து சாட்சி கூறியிருப்பார். ஓகேங்களா? அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1908 சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் தொடங்கியிருப்பாருன்னா பாரதியார் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதே டைமில் வந்து இவருக்கு என்ன பண்ணியிருப்பார், சாட்சியம் வந்து சொல்லியிருப்பார். யாருக்கு? வஉசிக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சுப்பிரமணிய சிவாவுடன் தொடர்பற்றது எது?
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு எனும் கிராமத்தில் பிறந்தார். பாரதி ஆசிரமத்தை ஏற்படுத்தினார். தொழுநோய் காரணமாக சிறையில் ஜூலை 23, 1925 காலமானார். 1908 மார்ச் 12 இவரும் வஉசியும் கைது செய்யப்பட்டனர். சூப்பர் கேஸ், ஒன்றுன்னா பார்க்கலாம் பாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அப்படின்ற இடத்துல தான் அவர் பிறந்திருப்பார், கரெக்டு தான். பாரதி ஆசிரமம் அப்படின்ற ஆசிரமத்தை ஏற்படுத்தியிருப்பார், இதுவும் கரெக்டு தாங்க. இவருக்கு என்ன இருக்கும்? ஸோ சிறையில் இருக்கிறப்ப வந்து நம்ம தொழுநோய் வந்துட்டு இருக்கும். அதனால் சேலம் சிறைக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், மாறி இருப்பார். ரயிலில் வந்து பயணமும் பண்ணியிருப்பார். ஸோ அப்போ தொழுநோயின் காரணமாக ஜூலை 23, 1925 வந்து காலமாயிட்டிருப்பார், கரெக்டு தாங்க. அடுத்து 1908 மார்ச் 12, ஓகேங்களா, இவரும் வஉசியும் கைது செய்யப்பட்டனர். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா, இங்கே எதுவுமே தவறாக இல்லை. ஓகேங்களா, டைப்பிங்கில் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஏன்னா எப்போ வந்து இவங்க வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க அப்படின்னா மார்ச்சில் கைது செய்யப்படுறாங்க, ஜூலை 7 வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஓகேங்களா, ஸோ டேட்டை நான் மாற்றி டைப் பண்ணிட்டுக்கிறேன். ஸோ இவரும் கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா வந்து 1907 வந்து பிபின் சந்திரபாலை வந்து பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபாலை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எதிராக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கொண்டாட முடிவு எடுப்பாங்க. அதுக்காக தான் இவரையும் சுப்பிரமணிய சிவாவையும் வஉசியும் வந்து கைது பண்ணுவாங்க. ஓகேங்களா, அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது கைஸ், எதுவுமே தவறாக இல்லை. ஓகேங்களா, ஸோ நான் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் பறக்கிறாரு, பாரதி ஆசிரமத்தை ஏற்படுத்துறாரு. தொழுநோய் காரணமாக சிறையில் ஜூலை 23, 1925 மரணம் அடைஞ்சிடறாரு. 1908 மார்ச் 12 அவரை கைது பண்ணிடுறாங்க. ஸோ எப்போ சிறையில் அடிக்கிறாங்கன்னா ஜூலை 7 குற்றம் சாட்டப்பட்டு என்ன பண்ணுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. ஓகேங்களா, 1908 ஜூலை 7 அந்த கேப்பில் தான் வந்து யார் சாட்சி சொல்லியிருப்பாருன்னு சொன்னேன், பாரதியார் வந்து சாட்சி சொல்லியிருப்பாருன்னு சொன்னோம். ஓகேங்களா, இதெல்லாம் அப்படியே நீங்கள் லிங்காக ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 15வது கொஸ்டின், திலகரின் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? திலகரோட நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? பாரதியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா, So tenets of new party. ஓகேங்களா, டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படின்ற அந்த திலகரோட நூலை வந்து தமிழில் யார் மொழிபெயர்த்திருப்பார்? பாரதியார் தான் வந்து மொழிபெயர்த்திருப்பார். இது நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா, திலகரோட அந்த டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படின்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருங்க? பாரதியார் தான் மொழிபெயர்த்திருப்பார். அடுத்து, தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி இதழ் எது? ஸோ தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி இதழ் எது? சூப்பர், எதுங்க? சுதேசமித்திரன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழிலே வெளிவந்த முதல் தினசரி இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் அப்படின்றதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பெரியாருடன் தொடர்பற்றது எது? பெரியாருடன் தொடர்பற்றது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெரியார் சார்ந்த தகவல்கள். ஏன்னா தந்தை பெரியார் தான் அடுத்த சிலபஸில் இருப்பார். அதனால் பெரியார் சார்ந்த தகவல்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் பிறந்தார். 1921 மாநில காங்கிரஸ் தலைவரானார். 1924 கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை நடத்தினார். 1922 சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். சரி கேஸ், நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் மிஸ்டேக்காகவும் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஏன்னா சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கின இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1902ன்னு இருக்குது. அது வந்து இங்கே வந்து டைப்பிங் மிஸ்டேக் தான். ஓகேங்களா? ஏன்னா 1925ன்னு வந்திருக்கணும், 1925ன்னு வந்திருக்கணும். ஸோ இது யாருன்னா ஆன்சர் ஆத்திருந்தீங்கனாலும் கரெக்டாக தான் இருந்தாலும் நான் ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் பாருங்கள். ஸோ ஏன்னா நம்ம பெரியாரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் தாங்க வந்து பிறக்கிறாரு. ஓகேங்களா? இது கரெக்டு தான். 1921 மாநில காங்கிரஸ் தலைவரானார். 1921 தமிழ்நாடு மாநில காங்கிரஸோட தலைவரானார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா 23ல் தான் இவர் தலைவர் ஆவார். 21ல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆவார்? சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைமை நிர்வாகியாக இருந்திருப்பாரு கண்டி. ஆனால் எப்போ தலைவர் ஆகிறாரு? 1923 தான் வந்து காங்கிரஸோட தலைவராக வந்து இவர் ஆகிறாருங்க. ஓகேங்களா? ஸோ அதே டைமில் 24 கேரளாவில் வைக்கம் நடத்துறது என்ன பண்ணுவார்? ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்துவார். அதனால் வைக்கம் இவர் அழைக்கப்படுவார். அது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்தா அந்த காங்கிரஸோட நிதி உதவி பள்ளி ஒன்று நடந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல ஜாதி பாகுபாடு இருந்திருக்கும். அதை பார்த்து டென்ஷன் ஆகி என்ன பண்ணுவார்? வெளியே வந்து 1925 என்ன பண்ணுவார்? சுயமரியாதை இயக்கம் அப்படின்ற இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 1925 இது டைப்பிங் மிஸ்டேக். இங்கே எது தவறாக இருக்குது? பி தான் தவறாக இருக்குது. ஸோ இது யாருன்னா தவறுன்னு எடுத்திருந்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1925 தான் வந்து அவர் சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. எதனால்? அந்த காங்கிரஸ் பிரச்சனையால். அது இல்லாமல் காஞ்சிபுரத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரவர். அதை காங்கிரஸ் வந்து ஏற்றுக்காது. பாப்பனார் அல்லாதவங்களுக்கான ஒரு அரசு பணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம், அது ஏற்றுக்காது. அந்த டென்ஷனில் தான் 1925 வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஓகேங்களா? அடுத்து பெரியார் நடத்திய பத்திரிகையுடன் தொடர்பற்றது எது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. பெரியார் நடத்திய பத்திரிகையுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். எதுங்க? இளம் இந்தியா. டி தாங்க வந்து பெரியாரா கூட வந்து தொடர்பில்லாத்து. ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே பெரியார் நடத்திய இதழ்கள் தாங்க. சரிங்களா? குடியரசு, புரட்சி, ரிவோல்ட் இதெல்லாமே பெரியாருடைய பத்திரிகைகள். இளம் இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜாஜி நடத்திய பத்திரிகை. ராஜாஜி நடத்திய பத்திரிகை தான் இளம் இந்தியா. அப்போ இங்கே டி தான் வந்து என்னவா இருக்குது? பொருந்தாமல் வந்து இருக்குங்க. அடுத்து பாருங்க, நேருவுடன் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? பாருங்க, நேரு. ஸோ நேரு சார்ந்த தகவல்களில் இங்கே எது தவறாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்து ஜவஹர்லால் நேரு தான் நம்ம சிலபஸில் இருப்பார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார். சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமர் ஆவார். நேஷனல் ஹெரால்டு எனும் பத்திரிகையை நடத்தினார். என்ன பத்திரிகைங்க? நேஷனல் ஹெரால்டு எனும் பத்திரிகையை நடத்தினார். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எனும் நூலை எழுதியுள்ளார். 1947 செப்டம்பர் 2 இடைக்கால அரசாங்கத்தை நடத்தினார்.
சூப்பர். இதில் எதுங்க தவறாக இருக்குது? டி தாங்க இதில் தவறாக இருக்குது. மீதெல்லாம் கரெக்டுங்க. ஏன்னா சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான். நேஷனல் ஹெரால்டு அப்படின்ற பத்திரிகை இவர் நடத்தியிருப்பார். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூலும் வந்து இவர் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து 1946, ஓகேங்களா, 46 தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைக்கால அரசாங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? இந்த கேபினட் தூதுக்குழு வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதன் அடிப்படையில் 1946 செப்டம்பர் 2 என்ன பண்ணியிருப்பார்? இடைக்கால அரசாங்கத்தை வந்து இவர் வந்து அமைச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ 46ன்னு வந்திருக்கணும், செப்டம்பர் 2 அப்படின்றது வந்து தவறு. சரி, 47 அப்படின்றது தவறு, 1946 வந்திருக்கணும். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், 20வது கொஸ்டின். தாகூரின் கூற்றுகளில் தவறானது எது? ஸோ தாகூர் சார்ந்த அந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதில் தவறானது எதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுதாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா 1905 வங்கப்பிரிவினை எதிராக ராக்கி பந்தன் விழாவை இவர் தான் நடத்தியிருப்பார். ஸோ கையில் ராக்கி பந்தன் கட்ட சொல்லி இவர் தான் வந்து நடத்தியிருப்பார். கரெக்டு தான். நோபல் பரிசு வாங்கிய முதல் இந்தியர். ஆமாங்க. ஸோ 1913 1913 வந்து பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி அப்படின்ற நூலுக்காக இவருக்கு நோபல் பரிசு கிடைத்திருக்கும். அப்போ நோபல் பரிசு வாங்கிய முதல் இந்தியர் அவர் தான் வந்து யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். 1915 பிரிட்டிஷ் அரசு இவருக்கு நைட்ஹுட் பட்டம் வழங்கியது. ஆமாங்க, 1915 இவருக்கு நைட்ஹுட் பட்டம் வழங்கியிருக்கும். இது என்ன பண்ணியிருப்பார்? 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை கண்டிச்சு என்ன பண்ணியிருப்பார்? திறந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? அடுத்து வந்தே மாதரம் என்னும் பாடல் இவரால் எழுதப்பட்டது. தவறுங்க. ஓகேங்களா? இவர் எந்த பாடல் எழுதியிருப்பார்? அமர்சோனா பங்களா. அமர்சோனா பங்களா அப்படின்ற பாடல் இவர் எழுதியிருப்பார். அதாவது வங்கமெங்கள் உயிர்மூச்சு அப்படின்ற பாடலும், அப்புறம் ஜனகணமன, ஓகேங்களா, தேசிய கீதமான ஜனகணமன, அதை நம்ம பார்த்தோம் இல்லையா? 1911 நம்ம அந்த மாநாட்டில் கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து பாடியிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஜனகணமன அது யார் எழுதியிருப்பாருன்னா தாகூர் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ வந்தே மாதரம் பாடல் வந்து இவர் எழுதியிருக்க மாட்டாருங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்தே மாதரம் பாடல் வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, யார் எழுதியிருப்பார்? பக்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றவர் எழுதிய ஆனந்த மடம் அப்படின்ற நூல் வந்து அது எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அது எதை எங்கே பாடியிருப்பாங்க அப்படின்னா 1896 கல்கத்தா ஐஎன்சி மாநாடு. 1896 கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டில் ரகமதுல்லா சகானி தான் தலைவராக இருப்பார். அந்த இடத்துல தான் அந்த வந்தே மாதம் பாடல் முதல்ல பாடப்படுது. இது எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய ஆனந்த மடம் அப்படி நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இதுக்கும் ரவீந்திரநாத் தாகூருக்கும் தொடர்பு இல்லைங்க. ஓகேங்களா? அமர் சோனா பங்களா மற்றும் ஜனகணமனம் தான் ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இங்கே தவறாக இருக்குது. சரிங்களா? சரி கேஸ், நம்ம வந்து பாருங்கள் ஒரு 20 கொஸ்டின் நம்ம வந்து இந்த பார்த்துருக்கோம். மொத்தம் 40 கொஸ்டின்ஸ். நம்ம அடுத்த 20 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட்டாக பார்க்கலாம். எனக்கு கண்டினியூ சொல்லும்போது எனக்கு த்ரோட் ஒரு மாதிரியா இருக்குன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், இது நான் வந்து அடுத்த பார்ட்டாக அதனோட கண்டினியூ நான் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, thank you guys. அடுத்து இதனோட கண்டினியூ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கூடவே இருங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.